வணக்கம் சார்.
வணக்கங்க.
வணக்கம் சார். சார், இந்த israel iran அந்த தாக்குதல் வந்து பெரிய லெவலில் போயிட்டு இருக்கு. ஒரு ஓவர் வியூ சார், இந்த israel iran வார எப்படி சார் நம்ம பார்க்கணும்?
ஒரு ஆண்டுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட அக்டோபர் 7ஆம் தேதி தான் பலஸ்தீனத்தில் வந்து இஸ்ரேலில் வந்து ரெண்டு பகுதி இருக்குது.
Okay
ஒன்று வந்து வெஸ்ட் பேங்க் என்று சொல்லக்கூடிய பகுதி, அங்கே பலஸ்தீனியர்கள் இருக்கின்றார்கள். அதுக்கப்புறம் காசா என்ற பகுதி, அங்கே பாலஸ்தீனியர்கள் இருக்கிறார்கள். இந்த காசா தாக்குதல் வந்து இஸ்ரேல் மேலே நடக்குது அக்டோபர் 7ஆம் தேதி அன்னைக்கு. அதை தொடர்ந்து இஸ்ரேல் வந்து காசா மீது ஒரு பெரிய ஆக்கிரமிப்பை மேற்கொண்டு வான்வெளி தாக்குதல், தரைவழி தாக்குதல், இது வழியாக கடந்த ஓர் ஆண்டு காலமாக அவர்களை வந்து கொன்று குவித்து வருகிறார்கள்.
okay okay
கிட்டத்தட்ட வந்து இதோட 40,000 பேர் வந்து காசா அப்படின்ற இடத்துல பலஸ்தீனியர்கள் வந்து இன்றைக்கி உயிரிழந்திருக்கிறார்கள்.
okay
அதில் பெரும்பாலோர் யாருன்னு பார்த்தோம்னா இளைஞர்களும் பிள்ளைகளும் தான் நிறைய இறந்திருக்கிறாங்க, பெண்கள் இவங்களும் இறந்திருக்காங்க.
okay okay.
அந்த விதத்தில் வந்து இந்த ஓராண்டு காலமாக இந்த தாக்குதல் நடந்துக்கிட்டு இருக்குது. உலக நாடுகள் வந்து பல தடவை இதை பற்றி சொன்னாங்க, இது நிறுத்தப்பட வேண்டும் என்று.
ம் ம்
இப்போ சமீப காலமாக எல்லாரும் சொல்லி கொண்டு இருக்கிறது என்னன்னா, இந்த போர் நிறுத்தம் வர வேண்டும்.
ம் ம்
இந்த போர் நிறுத்தம் ஏன்னா இது வந்து ஓராண்டு காலமாக நடக்கின்றதுனாலையும் அதே சமயத்தில் அதிகமான தாக்குதல்களை இஸ்ரேல் வந்து இவர்கள் மேலே நடத்தி விட்டதாலையும் அதிக உயிரிழப்பு ஏற்பட்டு விட்டதாலையும் இந்த போர் வந்து நிற்க வேண்டும்.
ம் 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 ம்.
அதனால் வந்து இந்த போர் நிறுத்தம் என்பது வந்து இப்போ பேசிக்கொண்டே இருக்கிறார்கள், எப்போ வந்து போர் நிறுத்தம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
Okay okay okay.
இது வந்து இஸ்ரேலில் வந்து அந்த மேப்லேயே வந்து கீழே இந்த ஈஸ்டில் தான் நம்மளுக்கு வந்து காசான்றது இருக்குது.
Gaza
மெடிட்டரேனியன் மத்திய தரைக்கடலில் இது இருக்கும். ஒரே ஒரு வழி தான் இருக்கும், அது வந்து எகிப்துலேருந்து ஒரு சின்ன வழி. அதனால் எந்தவித உதவி வரணுன்னாலும் காசாக்கு வந்து எகிப்து வழியாக தான் வரணும்.
எகிப்து வழியாக தான். Okay okay
அதை தான் வந்து எகிப்துலேயே வந்து எல்லா வாகனங்களையும் நிறுத்தி அவர்களுக்கு உணவுப் பொருட்கள், மருந்து வருகின்ற வாகனங்கள்லாம் நிறுத்தி பல நாட்கள் அந்த வண்டியெலாம் நின்று அழுகி போய் தூக்கி எறிஞ்சு அதெல்லாம் நடந்ததெல்லாம் நம்மளுக்கு அந்த வரலாறு வந்து நம்மளுக்கு இருந்து கொண்டு இருக்கு. ஆனால் இந்த போன அக்டோபர் 7ஆம் தேதியிலேருந்து இந்த தாக்குதல் இவங்க மேலே ஆரம்பிக்கப்பட்டதுலேருந்து, காசா மேலே ஆரம்பிக்கப்பட்டதுலேருந்து இஸ்ரேல் வந்து ரொம்ப இப்போ israel வந்து ரொம்ப என்ன நினச்சாங்கன்னா, நார்த்தில் வடக்கில் வந்து இருக்கக்கூடிய லெபனான் ஹெஸ்புல்லாலேருந்து தாக்குதல் வரும்.
ஓ ஓகே ஓகே
ஏன்னா ஹமாஸ், பாலஸ்தீன ஹமாஸுக்கும் ஹெஸ்புல்லாவுக்கும், லெபனானில் இருக்கிற ஹெஸ்புல்லாவுக்கும் நிறைய உறவு இருக்கின்றது.
ம் ஓகே
இவர்கள் ஒருவரை ஒருவர் அவங்க வந்து நல்லா சப்போர்ட் பண்ணிக்கிறாங்க.
ம்
அதனால் ஹமாஸினுடைய இந்த தாக்குதலுக்கு கட்டாயமாக வந்து ஹெஸ்புல்லா பதிலடி கொடுக்கும் என்று நினைத்தார்கள்.
ம் ம் ஓகே
அதே போலயே ஹெஸ்புல்லா வந்து அந்த வடக்கு பகுதியில் அங்கேருந்து ராக்கெட் ஏவுகணைகளை அவர்கள் செலுத்த ஆரம்பித்தார்கள்.
ம்
எப்போ வந்து இந்த ஹமாஸ் மேலே இவங்க இப்போ இது பண்ண ஆரம்பித்தாங்களோ, போர் தொடுக்க ஆரம்பித்தாங்களோ, அப்போலேருந்து அவங்களும் வந்து அப்பப்போ வந்து அந்த ராக்கெட்ஸை போட்டுக்கிட்டே இருந்தாங்க.
ஆரம்பிச்சு
அதனால் அந்த நார்த்து வடக்கு பகுதி என்பது வந்து ஒரு பதட்டமான பகுதியாகவே இருந்து கொண்டே இருக்கின்றது.
ம்
அதனால் இது நடந்து கொண்டிருந்ததுனால இவங்க வந்து எந்த சமயத்துலேயும் வந்து லெபனான்லேருந்து ஹெஸ்புல்லா வந்து israel ஐ தாக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கின்றது.
ஓகே ஓகே
எப்படி வந்து ஹமாஸ் வந்து காசாலேருந்து இவங்களை தாக்குனாங்களோ அதே போல் வந்து அக்டோபர் 7ஆம் தேதி அதே போல் அவங்க வந்து தாக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேலர்களை அவர்கள் வந்து ஒரு 60,000 பேரை வந்து அப்புறப்படுத்தி விட்டார்கள்.
தாக்குனாங்க, வாய்ப்பு இருக்கு. Okay
இந்த நகர்களுக்கு கொண்டு வந்து ஹோட்டல்லெல்லாம் தங்க வச்சுட்டாங்க. அவங்க நினச்சாங்க உங்கள் வெகு சீக்கிரம் அங்கே திரும்பிடலான்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த போர் இதோடு ஆரம்பித்து வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு ஆரம்பிக்குது. அதனால் அந்த 60,000 பேரை இஸ்ரேலர்கள் வந்து இந்த கொண்டு வந்த அந்த இடத்த அவங்க ஒரு பஃபர் ஜோன் மாதிரி வச்சுக்கிட்டாங்க. அதனால் அந்த தாக்குதல் நடந்தாலும் அந்த ராக்கெட் வந்து விழுந்தாலும் இதில் வந்து விழாது, தள்ளி தான் விழும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் அந்த இடத்துல நம்ம வந்து இது பண்ணிடலாம்னு சொல்லிட்டு மிகப்பெரிய படையை கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளாக அங்கே நிறுத்தி வச்சுருந்தாங்க.
okay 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 okay
அதனால் இந்த ஹெஸ்புல்லா மேலே போர் தொடுக்க வேண்டும் என்பது வந்து ரொம்ப நாளாகவே israel கிட்ட இருக்கிறது தான்.
okay okay
ஒரு பக்கம் இந்த காசாவில் வந்து ஹமாஸை நம்ம இது பண்ணிட்டோம்னு சொன்னால், அதே போல் வெஸ்ட் பேங்க்லேயும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்பை அங்கே இருக்கக்கூடிய ஹமாஸ் அவங்களையும் இது பண்ணிட்டோம்னு சொன்னால், இதை நம்ம வந்து ஹெஸ்புல்லாவை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணி ஆகணும்.
ம்
ஏன்னா அவங்களுடைய தாக்குதல் வந்து அதிகமாகி கொண்டிருக்கிறது அப்படின்னு நினைச்சாங்க. இது வந்து இப்போ குறைய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ போர் நிறுத்தத்தை பற்றி இங்கே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் என்ன ஆச்சுன்னு சொன்னால், ஹெஸ்புல்லா மேலே இவங்க வந்து நம்முடைய இதை வந்து கவனத்தை திருப்பணும், அந்த லெபனான் மீது நம்ம இதை வந்து படையெடுக்க வேண்டும் என்று அர்த்தம்.
ஓகே ஓகே
கடைசி அவங்க படையெடுத்து போய் திரும்ப வந்தது வந்து 2006ஆம் ஆண்டு. 2006ஆம் ஆண்டில் தான் வந்து லெபனானில் வந்து ரெண்டு பேருமே ஹெஸ்புல்லாக்கும் இஸ்ரேலுக்கும் போர் நடக்குது.
ம்
அப்புறம் 2006இல் வந்து அந்த லிட்டனி என்று சொல்லக்கூடிய ஆறில் இந்த பக்கம் நீங்கள் இருக்கணும், அதுக்கப்புறம் இந்த பக்கம் அவங்க இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு யூஎன் வந்து ஒரு வரமுறையை கொடுக்குது.
ஓகே
அதனால் அந்த லிட்டனி ஆற்றுக்கு அந்தாண்ட பக்கம் வந்து லெபனானில் வந்து ஹெஸ்புல்லா இருப்பாங்க, இவங்க இருப்பாங்க. இருந்தாலும் ஹெஸ்புல்லா வந்து அதை தாண்டி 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 வந்து இவர்கள் மேலே இருக்கக்கூடிய இந்த ஒரு தாக்குதல், இவர்களும் அவர்கள் மேலே இருக்கக்கூடிய தாக்குதல், இது ரெண்டுமே நடந்து கொண்டு தான் இருந்தாங்க.
அந்த வகையில் பார்க்கும்போது தான் ஒரு ரெண்டு உயிரிழப்புகள் வந்து ரொம்ப முக்கியமான உயிரிழப்புகள்.
Okay.
ஜூலையில் வந்து இந்த பொலிட்டிக்கல் லீடர், ஹமாஸுடைய பொலிட்டிக்கல் Leader அந்த இஸ்மாயில் ஹனீஃபா, அவரை வந்து என்ன பண்ணிட்டாங்க, டெஹரான்லேயே ஈரான்லேயே வச்சு இஸ்ரேலில் கொன்னுட்டாங்க.
Political. Okay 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 okay. ஈரான்லேயே வச்சு.
இவர் வந்து ஹமாஸ் தலைவர், அவர் வந்து அரசியல் தலைவர், முக்கியமான அரசியல் தலைவர்.
ஓகே.
அவர் வந்து டெஹரான் போயிருக்காரு ஈரானுக்கு, அங்கே வந்து அவர் கொலை செய்யப்பட்டார். அதே போல் 1992லேருந்து இது வரைக்கும் ஹெஸ்புல்லாவுக்கு தலைவராக இருந்தவர் நசுருல்லா.
ஓகே.
இந்த நசுருல்லாவை இப்போ ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி தான் இவங்க வந்து அங்கே, அது ஒரு 15 நாளைக்கு முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய அந்த பேஜர், வாக்கி டாக்கி அதெல்லாத்தையும் செயலிழக்க வச்சு வெடிக்க வச்சு அந்த ஒரு பயத்தை ஏற்படுத்தினாங்க லெபனானில்.
முன்னாடி கொண்டு எல்லாரையும் வெடிக்க வச்சு
அதை தொடர்ந்து வந்து இந்த நசுருல்லா என்று சொல்லக்கூடிய அவரை தலைவரையும் அவங்க தாக்குதல் மூலமாக அவரையும் கொன்னுட்டாங்க. இப்போ 92லேருந்து இருக்கிறாருன்னா அவர் தான் ஹெஸ்புல்லாவுடைய முக்கியமான தலைவர்.
முக்கியமான தனி.
அந்த ஹெஸ்புல்லாவை முழுதும் கட்டி காத்து அதற்கு இப்போ இருக்கக்கூடிய எல்லாத்தையும் கொடுத்தவர் அவர் தான். அதே போல் எல்லாருக்கும் தெரிஞ்சது என்னென்னா, ஹெஸ்புல்லாவை வந்து லெபனானில் சப்போர்ட் பண்ணுறது வந்து ஈரான் தான்.
Okay okay
Iran தான் பணம் கொடுக்கறது, அவங்களுக்கு வெப்பன்ஸ் கொடுக்கறது, எல்லாமே கொடுக்கறது அதுதான். அப்போ ஈரானுக்கு யார் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இதை தான் வந்து ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்வாங்க, எதிர்ப்பின் அச்சு நாடுகள்.
okay okay okay.
இதை எதிர்க்கக்கூடிய அச்சு நாடுகள் அப்படின்னு சொன்னால் ஈரான்.
Iran.
Iran வந்து இஸ்ரேலை இவங்களை வந்து எதிர்க்கிறாங்க.
எது?
ஹெஸ்புல்லா லெபனானில் அவங்க எதிர்க்கிறாங்க. ஏமனில் ஹவுதீஸ் வந்து எதிர்க்கிறாங்க. அதே போல் இந்த ஷியா மிலிஷியா அப்படின்வாங்க, இந்த ஷியா பிரிவினருடைய இராணுவ படையை வந்து ஈராக்கில் இருக்குது, சிரியாவில் இருக்குது, இந்த நாடுகள்லேருந்தும் தாக்குதல்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன.
ஓகே.
இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இவங்களை வந்து வழி நடத்தி கொண்டிருக்கு. இவங்களுக்கு மறைமுகமாக சப்போர்ட் பண்ணுறது யாருன்னு சொன்னால் ரஷ்யாவும் சைனாவும்.
சைனாவும். ஓகே.
ரஷ்யாவும் சைனாவும் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் சிரியாவில் வந்து அலாசாத் அவருக்கு ரொம்ப, ஏன்னா சிரியாவில் நடந்த அந்த உள்நாட்டு போர்லேயே வந்து அலாசாதை வந்து பதவி இழக்க செய்யாமல் அவரை ஆட்சியில் வச்சது வந்து இவங்க தான்.
இவங்க. Okay okay
ஆமாம், ஹெஸ்புல்லா இவங்க தான் வச்சாங்க. அதனால் வந்து இப்போ இந்த ஹெஸ்புல்லா தான் இதை பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ வந்து ஹெஸ்புல்லாவுடைய தலைவரை கொன்ற பிறகு ஹெஸ்புல்லா மேலே படையெடுக்கிறாங்க. படையெடுத்து இந்த சவுத் லெபனான், ஏன்னா கீழே லெபனான் இப்படி வரும், இவங்களுக்கு நார்த்து அவங்களுக்கு சவுத்து. அந்த சவுத் லெபனானில் இப்போ வந்து தரைவழி தாக்குதலை நடத்தி உள்ளே போய் கிட்டத்தட்ட ஒரு 1000 மக்களுக்கு மேலே அங்கே குவிச்சிட்டாங்க, கொண்டு குவிச்சிட்டாங்க.
ஓகே ஓகே. கொஞ்சம்
அதே சமயத்தில் அங்கேயும் வந்து 1 மில்லியன் மக்கள் வந்து இன்றைக்கி வெளியேறிட்டாங்க அந்த இடத்த விட்டு.
அகதி.
ஆமாம், ஏன்னா இதெல்லாம் வந்து டிஸ்பிளேஸ்மெண்ட் அப்படின்வாங்க, வெளியேற்றம், மக்களுடைய இடம் மாற்றம். இந்த போருக்காக வந்து 1 லட்சம் பேர் அங்கே வந்து இடம் பெயர்ந்துட்டாங்க, லெபனானில் இடம் பெயர்ந்துட்டாங்க.
ம் ம்.
அப்போ நேற்றெல்லாம் வந்து பெய்ரூட் ஏர்போர்ட்டுக்கு பக்கத்துலேயே அவங்க வந்து வான்வழி தாக்குதலை மேற்கொண்டுட்டாங்க israel.
ஓகே.
ஏன்னா அது பக்கத்தில் தான் ஹெஸ்புல்லாவுடைய இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த தலைவர்கள் 2 பேர் இறந்ததற்கு இது காமிக்கும்படி எதிர்ப்பை காமிக்கிறதுக்காக தான் அன்னைக்கு iran வந்து ஒரு 180 ஏவுகணைகளை Israel மேலே செலுத்தினாங்க.
Israel. ஓகே
அதுக்கு வந்து இது வரைக்கும் வந்து டைரெக்டாக பதிலடி அப்படின்னு சொல்லிட்டு israel கொடுக்கல. ஆனால் Israel Netanyahu என்ன சொன்னார்னா, நீங்கள் எங்கள் மேலே ஏவுகணைகளை செலுத்திருக்கீங்க, தக்க நேரத்தில் தக்க இடத்துல நாங்கள் இது ஒரு பதிலிருப்பு கொடுப்போம்.
okay.
ஆனால் பதிலிருப்பு கொடுக்காமல் இருக்க மாட்டோம். அது உடனே நடக்குமா நடக்காதுன்னு நான் சொல்ல மாட்டேன், ஆனால் கொடுப்போம் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ iran வந்து ஒரு போருக்கு, முழு போருக்கு இது தயாராக இருக்கா அப்படின்னு, ஏன்னா இப்போ ஹெஸ்புல்லாவோடைய போர் நடக்குது.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து ஒரு 4-5 இடத்துல வந்து இன்றைக்கி israel வந்து போரிட்டுருக்கு. கீழே காசால ஹமாஸோட, வெஸ்ட் பேங்க்கில் ஹமாஸோட, அதுக்கப்புறம் ஹெஸ்புல்லாவோட லெபனானில், அப்புறம் இந்த ஷியைட்டு இவங்களோட வந்து ஈராக்கில், சிரியாவில், அப்புறம் ஏமனில் ஹவுதீஸோட ஒரு 6-7 இடங்களில் வந்து இவங்க எதிர்ப்பை சந்திச்சுக்கிட்டு அங்கெல்லாம் இராணுவத்தையும் வான்வழி தாக்குதலையும் இவங்க நடத்தி கொண்டிருக்கிறார்.
ஆமாம் சார். ஹெஸ்புல்லா israel.
அந்த விதத்தில் வந்து இந்த ஒரு ஈரானோடையும் ஒரு போர் ஏற்பட்டால் இந்த போர் எப்படி இருக்கும், ஈரானும் போரை வந்து எப்படி சந்திக்கும்? ஏன்னா இப்போ ஈரானை பொறுத்த வரைக்கும் iran வந்து பெரிய நாடு, பெரிய படையளவு எல்லாமே இருக்குது.
அவங்களோட படை அளவுலாம் எப்படி சார்?
அவங்கள Comparatively நம்ம பார்த்தோம்னா பெரிய நாடு, பெரிய எண்ணிக்கை இல்லை, அதனால் வந்து அவங்களுக்கு வந்து பெரிய எண்ணிக்கையில் இருக்குது.
கம்பேரிட்டிவ்லி Israel sir? Okay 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 okay
ஆனால் இந்த போர் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு பெரிய அளவில் வந்து பொருளாதார பிரச்சனைகள் அதிகமான வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கின்றன.
okay okay okay
ஏன்னா வந்து iran உள்ள ஆயில் இருக்குது.
okay.
இப்போ வந்து israel குறி வைக்கிறதுனா எதை குறி வைக்கிறோன்னு முதலே அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா ஆயில் தான் அப்படின்றாங்க. ரெண்டாவது வந்து iran வந்து எல்லாருக்குமே தெரியும், அமெரிக்காவையும் அது பகைச்சு கொண்டது. ஒபாமா பீரியடில் வந்து அது வரைக்கும் கூட ஒரு நட்பு வச்சுக்கலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க.
ஆனால் அந்த ஈரானோட அட்டாக்கை israel எதிர்பார்க்கலையோ சார்?
israel வந்து ஆனால் இவங்க எதிர்பார்த்தாங்க. ஏன்னா வந்து எப்போ வந்து ஹெஸ்புல்லாவுடைய தலைவரை கொல்றாங்களோ ஹெஸ்புல்லாவுக்கு சப்போர்ட் பண்ணுறது iran தான்.
ஓகே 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 ஓகே.
அதனால் ஈரான்டேருந்து எதிர்ப்பு வரும்னு சொல்லிட்டு தெரியும்.
ம் ம்
அதனால் ஈரான்டேருந்து இதை வந்து. ஆனால் இப்போ ரெண்டாவது இப்போ என்ன பயம் இருக்குன்னா எல்லாருக்கும் iran வந்து அணு ஆயுதங்களை வைத்திருக்கக்கூடிய ஒரு நாடு.
ம். Okay
அதனால் அது அணு ஆயுதங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த நிலையங்கள், அணு ஆயுதங்கள், அது மேலே இவங்க வந்து எதுவும் நடத்திட்டாங்கன்னா, தாக்குதல் நடத்திட்டாங்கன்னா அந்த கதிர்வீச்சு அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் மிக அதிகமாக இருக்கும் என்று ரொம்ப அஞ்சப்படுது.
okay
அதனால தான் இப்போ எல்லாரும் இந்த போரை பற்றி என்ன அச்சம்னா, ஒன்று ஆயில், ஒன்று எண்ணெய் வளங்கள் குறையும்.
okay
இப்போ ஏற்கனவே 3 நாளாக வந்து எண்ணெய் விலை ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிருச்சு.
okay okay okay
இன்றைக்கி வளைகுடா நாடுகள் எல்லாமே பேரலுடைய எண்ணெய் வந்து விலை ஏற ஆரம்பிச்சிருச்சு.
okay okay okay.
அப்போ என்னென்னா இந்த எண்ணெய் இதை வந்து இவங்க டார்கெட் பண்ணுறாங்க.
ம்
எண்ணெய் மேலே இவங்க வந்து தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எண்ணெய் கிணறுகள் எரிய ஆரம்பிச்சதுன்னா அணையிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும்.
ம்
இன்னொன்று, எண்ணெயை வந்து அப்புறம் ஏற்றுமதி பண்ண முடியாது.
ம்
பல நாடுகளுக்கு iran எண்ணெய் ஏற்றுமதி பண்ணும்போது என்னன்னா, ஏன் iran எண்ணெயை வாங்குகிறார்கள் என்றால், iran மட்டும்தான் சொல்லும், நீங்கள் உங்கள் நாட்டில் என்ன நாணயமோ நாணயமாக அந்த கொடுங்கன்னு சொல்லும்.
ம். அதை வச்சு அதை
இந்தியாவுக்குமே வந்து நம்மள்ட்ட ருப்பியை நீங்கள் கொடுங்க, நீங்கள் யூஎஸ் டாலரில் பே பண்ண வேணாம் அப்படின்னு.
ருப்பி
அந்த விதத்தில் வந்து இன்றைக்கி ஈரான்லேருந்து வாங்கக்கூடிய அந்த எண்ணெய், உற்பத்தி ஆகக்கூடிய எண்ணெய், அதனால் வரக்கூடிய எண்ணெய்க்கு வந்து எண்ணெயினுடைய உற்பத்தி குறையுதோ விலை ஏற்றம் இருக்கும். அதனால் இது ஏற்கனவே 3 நாளாக பார்க்குறோம். இன்னும் போர் ஏற்பட்டுச்சுன்னா எப்படி ஆகும் சொல்றது. இன்னொன்று வந்து இந்த அணு ஆயுதங்களால் வரக்கூடிய பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும்ன்றது எல்லாராலும் இன்றைக்கி பார்க்கப்படுகின்றது.
பிரச்சனை, த்ரெட். ஓகே.
இந்த காரணங்களால் தான் இன்றைக்கி வந்து எல்லாரும் சொல்லாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, iran கூட போரை விரும்பவில்லை. ஏன்னா iran கூட போர்னு வந்துச்சுன்னா இந்த பிரச்சனைகள்லாம் வரும்னு ஈரானுக்கும் தெரியும். இருந்தாலும் iran வந்து ஒரு பதில் இருப்பு கட்டாயம் கொடுத்தாகணும். ஏன்னா ஹெஸ்புல்லா தலைவரை கொண்டிருக்கிறாங்க. 2020 சுலைமேனின்னு சொல்லிட்டு அவங்களுடைய தலைவரை கொண்டிருக்காங்க.
Okay okay
இன்னொன்று அவங்க நாட்டு கேபிட்டல்லையே வந்து ஹமாஸ் தலைவரை கொண்டிருக்காங்க.
okay okay.
இது எல்லாத்துக்கும் ஒரு பதில் இருப்பு கொடுக்காட்டி ஈரான்லேயே இன்னைக்கு ஆட்சி செலுத்தக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு எதிர்ப்பு வந்துடும்.
நெருக்கடி.
அந்த ஒரு இதுக்காகவும் அவங்க வந்து ஒரு பதிலிருப்பு கொடுக்க வேண்டிய
ஒரு அடையாள தாக்குதல்னு நம்ம எடுத்துக்கலாம் சார்?
கட்டாயத்துக்கு உள்ளாக்கப்பட்டு அதன் மூலமாக செலுத்தப்பட்ட ஏவுகணைகளாக கூட இவை இருக்கலாம்.
ஓகே. ம் ம்
போருக்கு வந்து iran தயாராக இல்லை என்பதுதான் எல்லாருடைய கருத்தும்.
ம்
அதனால் இப்போ நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும், எப்படி வந்து இந்த அரபு நாடுகள் வந்து இதை வந்து எப்படி பார்க்குறாங்க, மற்றவர்கள் இதில் எத்தனை பேர் சேர போகிறாங்க, இன்னும் எவ்வளோ தூரத்துக்கு வந்து ரஷ்யாவும் சைனாவும் டைரக்டாவோ அல்லது இன்னும் கொஞ்சம் க்ளோஸராகவோ கிட்டத்தட்ட இந்த இதுக்கு வரப்போகிறாங்க அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு தெரியல. ஏன்னா ஹெஸ்புல்லாக்கு இன்றைக்கி கொடுக்கக்கூடிய இது கூட வந்து சிலதெல்லாம் ரஷ்யாலேருந்தும் வருது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே
அது பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும்.
சார். இப்போ இதில் வந்து இந்த கல்ஃப் கண்ட்ரிஸ் அதோட ரோல் வந்து ரொம்ப முக்கியமாக எல்லாராலுமே பார்க்கப்படுகிறது. இப்போ இந்த அந்த கல்ஃப் கண்ட்ரிக்கான அந்த அசோசியேஷன் இந்த போரை எப்படி சார் பார்க்குறாங்க? அவங்க எந்த மாதிரியான முடிவெடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு?
இந்த போர் கடந்த ஓராண்டா காலமாக நடந்து கொண்டிருக்கிற இந்த போர்லேயே வந்து எல்லாரும் வந்து இஸ்ரேலுக்கு கண்டனத்தை தெரிவிச்சிட்டாங்க.
Okay sir.
நீங்கள் இந்த மாதிரி இவ்வளோ பெரிய தாக்குதல் நீங்கள் நடத்துறதுன்றது வந்து ரொம்ப சரியான தாக்குதல் இல்லை. ஒரு 1200 பேர் இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டார்கள், ஒரு 200 பேர் வந்து பிணை கைதிகளாக கொண்டு வரப்பட்டார்கள் என்பதெல்லாம் உண்மைதான். ஆனால் அதே சமயத்தில் இந்த ஓராண்டு தாக்குதல் அதுவும் வந்து எல்லா விதமான போரில் எதை எதெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து செய்யக்கூடாதுன்னு இருக்குதோ அதையெல்லாம் மீறி எல்லாவற்றையும் செஞ்சு நிறைய குழந்தைகள்லாம் கொல்லப்பட்ட ஒரு நிலையில் எல்லா நாடுகளுமே வந்து வன்மையாக இதை கண்டிக்கின்றன.
ம் ம்
கத்தார் போல நாடுகள் தான் இன்றைக்கி வந்து இந்த ரெண்டு நாடுகளும் போர் நிறுத்தம் கொண்டு வர வேண்டும் அப்படின்றதையும், இந்த ரெண்டு நாட்டு தலைவர்களையும் ஏதாச்சும் ஒரு நாடுகளில் அவங்கள கொண்டு வந்து பேச வைக்கிறது, அமைதி பேச்சுவார்த்தையை பேக்டோரில் நடத்துறதெல்லாம் கத்தார் தான்.
ம்
இன்னைக்கு கத்தார், சுவிட்சர்லாண்ட் இவங்கெல்லாம் தான் வந்து அமைதி பேச்சுவார்த்தை.
ஓகே ஓகே.
இந்த ரெண்டு நாடுகள் யார்? பலஸ்தீனுக்கும் பலஸ்தீனிய ஹமாஸுக்கும் இஸ்ரேலையும் கொண்டு வரதெல்லாம் வந்து இவங்க தான்.
Israel
அமெரிக்காவை கொண்டு வர்றது பேச்சுவார்த்தைக்கு, இவங்களை கொண்டு வர்றது, பிணை கைதிகளை நீங்கள் எடுத்து விட்ருங்கன்னு சொல்கிறது, இவங்கள்ட்ட போரை நிறுத்துங்கன்னு சொல்கிறது, இதெல்லாம் பண்ணுறதெல்லாம் இவங்க தான் பண்ணிகிட்ருக்கிறாங்க. அதே போல் UAEன்னு சொல்லக்கூடிய யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் இருக்கக்கூடிய அந்த நாடுகள் எல்லாமும் இந்த தடவை வந்து லெபனான் மேலே தாக்குதல் நடத்தினதை வந்து வன்மையாக கண்டிச்சிருக்கிறாங்க.
கண்டிச்சு.
துருக்கி வந்து முதலேருந்தே இதை வந்து கண்டித்து கொண்டே இருக்கிறார்கள். சவுதி அரேபியாவும் இன்றைக்கி கண்டித்து கொண்டே இருக்கு. ஏன்னா இதெல்லாம் தான் முக்கியமான நாடுகள் இன்றைக்கி வந்து அரபு பிரதேசத்தில். அந்த விதத்தில் வந்து எல்லாருமே. ஆனால் எவ்வளவு தூரத்துக்கு வந்து இவங்க வந்து ஒரு போர்னு மீண்டா அதில் எவ்வளோ தூரத்துக்கு வந்து இவங்க லெபனான் பக்கம் நிற்பாங்க, ஹெஸ்புல்லா பக்கம் நிற்பாங்க, iran பக்கம் நிற்பாங்க, யார் யார் iran பக்கம் நிற்பாங்க, யார் யார் இது பக்கம் நிற்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியல. அதை பொறுத்த வரைக்கும் இன்னும் வந்து ஒரு முழு நிலைப்பாடு இல்லை. ஆனால் இந்த தாக்குதல்களை உண்மையாக கண்டிக்கிறதுல இந்த நாடுகள் எல்லாமே இன்றைக்கி ஒன்றாக இருக்கின்றார். ஏன்னா இந்த போருக்கு ஒரு ஆண்டுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்னு சொன்னால் நிறைய அரபு நாடுகள் வந்து இஸ்ரேலோட இணக்கமாக இருக்க வேண்டும் அப்படின்ற அந்த ஒரு முடிவுக்கு வந்து எல்லாரும் வந்துட்டாங்க.
இணக்கமா ஒரு முயற்சி.
ஏன்னா வந்து israel டெல் அவிவ்லேருந்து நம்மளுக்கு வந்து துபாய்க்கு டைரக்ட் ஃப்ளைட்டு, அபுதாபிக்கு டைரக்ட் ஃப்ளைட்லாம் கூட வந்துருச்சு.
ஆ
அந்த அளவுக்கெல்லாம் வந்துட்டாங்க. சவுதியும் இவங்களும் கூட கிட்டத்தட்ட ஒரு உடன்படிக்கைக்கு வர்றதுக்காக வந்து அமெரிக்கா வந்து நிறைய நிறைய நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருந்தாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த போர் ஏற்பட்டுடுச்சு. அப்போ தான் அவங்க எல்லாமே பிரிஞ்சு போயிட்டாங்க. அந்த விதத்தில் பார்க்கும்போது இந்த போர் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால் அந்த ரீஜனில் வந்து இன்றைக்கி பதட்டம் மிகவும் அதிகரித்திருக்கின்றது. அது ஒன்று, அந்த அதிகம் அது ஒன்று இருக்கும். இன்னொன்று அந்த ரீஜனில் தான் இன்றைக்கி வந்து எக்கனாமிக் ப்ராஸ்பெரிட்டி, இன்றைக்கி வந்து பொருளாதார இதுன்றது இன்றைக்கி அங்கே தான் நிறையா நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது.
அங்கதான். Okay okay.
அதிக உலக நாடுகளிலிருந்து போய் வேலை செய்கிறவங்க, அதுவும் வந்து நம்முடைய South Asian countries, South East Asia, இப்போ பிலிப்பீன்ஸு, இந்தோனேஷியா போல நாடுகள்லேருந்தெல்லாம் வளைகுடா நாடுகளில் வேலை செய்கிறவங்க, இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், நேபாள் இங்கேருந்து போய் வளைகுடா நாட்டில் வேலை செய்கிறவங்களாம் நிறையா இருக்கிறாங்க.
Max. ஆமாம்,
இவங்க எல்லாருமே இன்றைக்கி போர் வந்துச்சுன்னு சொன்னால் இன்றைக்கி பாதிக்கப்படுவார்கள். அதனால் வந்து இதை எல்லா நாடுகளுமே இதில் வந்து அமைதி பேச்சுவார்த்தைக்கும் இது எவ்வளோ தூரத்துக்கு வந்து இந்த இருக்கக்கூடிய டென்ஷனை குறைக்க முடியுமோ அதற்கான வாய்ப்புகளையும் இன்றைக்கி தேடிக்கொண்டிருக்கிறது.
கண்டிப்பா சார். இந்த மூன்றாவது உலக போர் அப்படிங்கிறது பெரு அளவில் இன்னைக்கு பேசப்படுகிற ஒரு டேர்மா இருக்கு. இந்த போர் சூழல் வந்து மூன்றாம் உலக போரை நோக்கி நகர்த்துமா சார்?
அதாவது வந்து இந்த போன அக்டோபர் மாதம் இது ஆரம்பித்ததுலேருந்தே இன்றைக்கி வந்து எல்லாரும் சொல்லக்கூடியது, எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது, ஐநாவுடைய இது எல்லாமே ரெசல்யூஷன்ஸு எல்லாமே நான் பார்க்கும்போது இரு நாடுகள், 2 state 2 nation solution அப்படின்வாங்க.
okay.
பாலஸ்தீனம்னு ஒரு நாடு, இஸ்ரேலுன்னு ஒரு நாடு. இஸ்ரேலுன்ற நாடு உருவாகிவிட்டது, பாலஸ்தீனம் என்ற நாடு உருவாக வேண்டும். அதற்கான இடம் இதுதான், இந்த இடத்துல பாலஸ்தீனம் இருக்குது என்பதை அங்கீகரித்து விட்டு ரெண்டு பேருக்கும் வேண்டிய இடத்தை இதை முடிவு செஞ்சு விட்டால் அதுக்கப்புறம் அந்த பகுதியில் இனிமேப்பட்டு போரும் நிகழறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அங்கே இருக்கிறவர்கள் வந்து அவங்களுடைய இதை வந்து பார்த்துப்பாங்க. அது இல்லாத வரைக்கும் அந்த இடம் வந்து பதட்டம் நிறைந்த இடமாக, இது வந்து ஹைலி மிலிட்டரைஸ்டு ஜோன் அப்படின்வாங்க. உலகத்தில் வந்து ஒரு 4-5 பகுதிகள் தான் ஹைலி மிலிட்டரைஸ்டு ஜோன்வாங்க. அந்த மாதிரி வந்து ஹைலி மிலிட்டரைஸ்டு ஜோனாக இருக்க போகிறது இந்த இடம் தான். இருந்து கொண்டு இருக்கிறதும் இதுதான், இருக்க போவதும் இதுதான்.
சார், இந்த பதட்டத்தை வந்து
அதனால் அந்த ரெண்டு சொல்யூஷன், இந்த ரெண்டு நாடு சொல்யூஷன்றது ஏற்பட வேண்டும்.
கண்டிப்பா சார், இந்த பதட்டத்தை அமெரிக்காவும் சீனா ரஷ்யாவும் விரும்புதோ சார், ஜியோ பாலிட்டிக்ஸ்ல சஸ்டைன் பண்றதுக்காக?
இப்போ அமெரிக்காலாம் வந்து இன்றைக்கி அவங்க நாட்டிலே இப்போ தேர்தல் நடக்குது.
ம்.
இப்போ தேர்தலில் வந்து ஜனநாயக கட்சி, டெமோக்ராட்டிக் பார்ட்டிலாம் வந்து இன்றைக்கி இந்த போரை வன்மையாக கண்டிக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் israel பக்கம் நின்னா கூட இந்த 40,000 பேர் இறந்தது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அதனால் என்ன பண்ணிட்டார் பைடன் வந்து இஸ்ரேலுக்கு கொடுக்கக்கூடிய இராணுவ தளவாடங்களை வந்து கொஞ்சம் டிலே பண்ணிட்டார்.
ஓகே.
தக்க நேரத்தில் கொடுக்கல. ஏன்னா எங்களை தளவாடங்களை வச்சு நீ அவங்கள கொண்டு குவிச்சேன்னு சொன்னால், சாதாரண அப்பாவி மக்களை நீ கொண்டு குவிச்சேன்னா அதை எங்களால் ஏற்றுக்க முடியும். ஏன்னா அமெரிக்காவில் வந்து பல்கலைக்கழகங்களில் வந்து பெரிய போராட்டம் வெடிக்குது.
ம்.
அங்கே இருக்கிற மாணவர்கள், அங்கே இருக்கிற இளைஞர்கள், அங்கே இருக்கிற பீஸ் குரூப்ஸ், அமைதி இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, நீ வந்து இந்த போருக்கு துணை போகிற, நீ போகக்கூடாதுன்றாங்க.
ம்.
அதனால் அதுவே வந்து இந்த கட்சிகளுக்கு வந்து எலெக்ஷனில் வந்து ஓட்டு போடுறதுக்கும் ஓட்டு போடாததுக்குமான ஒரு முடிவை எடுக்கக்கூடிய ஒன்றாகிடும்னு சொல்லிட்டு அமெரிக்காவும் இதில் வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்கிறாங்க.
டிஃப்ரென்ஸ்.
வந்து ஒரு ஃபுல்லாக வந்து இன்றைக்கி இதாக இல்லை.
ஓகே.
அந்த விதத்தில் வந்து இன்றைக்கி ஒவ்வொரு நாட்டுக்கும் வந்து அதனுடைய இன்ட்ரெஸ்ட், அதனுடைய இதுன்னு ஒன்று இருக்குது, டொமஸ்டிக் இன்ட்ரெஸ்ட்னு ஒன்று இருக்குது.
ம்.
அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு இதுவும் இருக்கிறதுனால
சார், இப்போ இந்தியாவுடைய நிலைப்பாடு எப்படி சார் இருக்கும்? இந்தியா எது பக்கிட்டு இருக்கு? இந்தியாவிற்கு இந்த போரின் மூலம் என்ன மாதிரியான தாக்கம் இந்தியாவுக்கு இருக்கும்?
இந்தியாவுக்கு பொறுத்த வரைக்கும் இதில் வந்து எல்லாருமே நம்மளுக்கு வந்து தேவையான நாடுகள் தானே. ஏன்னா இன்றைக்கி வந்து அரபு நாடுகள் எல்லாரோடையும் வந்து மிக அதிக அளவில் வாணிபம் செய்கிறதும், இன்றைக்கி அதிக அளவில் வந்து தொழிலாளர்கள் போய் வேலை செய்வதும், அந்த ரெமிட்டன்ஸ் நம்மளுக்கு வர்றதும், அங்கேருந்து வரக்கூடிய அந்நிய செலவாணியாக இருக்கட்டும், எல்லாமே அதிகம் ஈட்டி தருது.
ஓகே.
அதனால் வந்து இந்தியா வந்து எப்போதுமே ஒரு நட்பு நாடாக அங்கேயும் இருக்க வருகிறது. அதே போல் இஸ்ரேலுக்கும் ஒரு நட்பு நாடாக இருந்திருக்கிறது. பாலஸ்தீனியம் அங்கீகரித்த ஒரு நாடு வந்து இந்திய நாடு.
Okay sir.
அதனால் வந்து இந்த போரை பொறுத்த வரைக்கும் இதனுடைய இது வந்து குறையணும் இந்த
அப்ப இந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கான புள்ளியாக இந்தியா இருந்தா அது பெட்டரா இருக்குமா sir?
இருக்கிறதுக்கு. ஆமாம், இந்தியா போல நாடுகள் வந்து அந்த அமைதிக்கான அமைதி ஏற்படுவதற்கான எல்லா வழிகளையும் மேற்கொள்ள வேண்டும்.
Okay
பெரிய நாடுகள்கிட்ட பேசுறதுன்னா இந்தியா மட்டும்தான் ரஷ்யாட்டையும் பேச முடியும், அமெரிக்காட்டையும் பேச முடியும்.
okay okay okay
அப்படி போல் இந்த போல நாடுகள் தான் இன்றைக்கி வந்து இந்த நாடுகளிடம் பேசி இந்த போர் பதட்டத்தை தணித்து இந்த போரை வந்து முடிவுக்கு கொண்டு வரணும். ஒன்று இங்கே போர் முடியணும், அந்த போர்லாம் நடக்காமல் இருக்க மாதிரி பண்ணணும்.
சார், இந்த மனித உரிமை மீறல்கள், அந்த போர்ல நடக்கிற மனித உரிமை மீறல்கள் ஐநா அதை ஒரு பெரிய கன்சர்னா எடுத்த மாதிரி தெரியலையே சார். அதை நோக்கி எப்படி உலக நாடுகள் நகர்த்தணும்னு நினைக்கிறீங்க?
அது நிறைய இருக்குல்ல. இதை பற்றி மனித உரிமை மீறல்கள் அப்படின்னு சொல்கிறப்ப இதில் வந்து இன்றைக்கி வந்து சவுத் ஆப்பிரிக்காலாம் வந்து இஸ்ரேலை வந்து நீ ஒரு இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டு, சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கே இழுக்கிறாங்கல்ல, இழுத்துட்டு நீ வந்து ஜெனசைட், நீ வந்து இந்த போர்க்குற்றங்களை புரிந்த நீ ஒரு நாடு, அதனால் நீ வந்து கூண்டில் ஏற்றப்பட வேண்டும் அப்படின்லாம் வந்து இன்றைக்கி சொல்கிறாங்க.
ஓகே. ம்.
அது ஒரு பக்கம் நிறைய, அது பக்கம் நிறைய நாடுகள் வந்து போரை எல்லாமே நோ வார் அல்லது அப்படின்ற சொல்லக்கூடிய போரே இருக்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய நாடுகளுடைய அந்த ஒரு நிலைப்பாடு அப்படின்றது வேறு மாதிரி. இந்த போரில் ஏற்படக்கூடிய தீவிரங்கள், இதில் ஏற்படக்கூடிய கொலைகள், இதற்காக நாடுகள் கட்டுப்பட வேண்டும், இதற்காக நாடுகள் வந்து கேள்வி கேட்கப்பட வேண்டும்.
ஓகே.
இப்போ புதிதாக ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் ICCக்கு வந்து இந்த நாடுகள்லாம் பதிலளிக்க வேண்டும் என்றெல்லாம் செய்து கொண்டிருக்கிறது. அது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கின்றது.
கண்டிப்பா சார். எதிர்காலம் அடுத்த வர ஆண்டுகள், அடுத்த மாதங்கள் எந்த மாதிரியான சூழல் இருப்பதா நீங்க இது பண்றீங்க சார்?
தெரியல, இன்னும் வருகின்ற வாரம், அதை தொடர்ந்து இருக்கின்ற வாரத்தில் என்ன israel பதிலளிப்பு கொடுக்க போகுது. ஏன்னா ஈரானுக்கு இது வரைக்கும் வந்து ஒன்றும் பண்ணல. அதனால் வந்து ஈரான்டேருந்தும் வந்து போருக்கு தயாராக அவங்களும் இல்லாத ஒரு நிலையில் இது இப்படியே முடிந்து விடுமா அப்படின்னா, லெபனானில் வந்து இது எப்போ, ஏன்னா லெபனான் போர ஆரம்பிச்சிட்டாங்க ஹிஸ்புல்லாக்கு எதிராக. ஹிஸ்புல்லா தலைவரும் இறந்துட்டார். ஒரு 7 மேஜர் கமாண்டர், 7 பேரில் 6 பேரும் என்னமோ இறந்துட்டாங்க. இல்லை ஹிஸ்புல்லா இதை வந்து தாக்கு பிடிப்பாங்களா என்ன அப்படின்னு தெரியல. அந்த விதத்தில் வந்து இந்த போர் வந்து லெபனானில் இது முடியணும், அதுக்கப்புறம் ஈரானில் வந்து இது ஏற்படாமல் இருக்கணும். ஹமாஸை பொறுத்த வரைக்கும் போர் நிறுத்தம் ஏற்படுத்தணும்.
நன்றி சார்.
நன்றி.